அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிஜிடிஆர்பிக்கு பயன்படக்கூடிய இதழியல் சார்ந்த பார்ட் 2 வீடியோ பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே பகுதி 1 போட்டாச்சு. அதனுடைய தொடர்ச்சியாக இதழியலில் முக்கியமான வினாக்கள் மாப்போ குருசாமி ஐயா அவர்களுடைய புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட வினாக்கள். முதல் வினா, வ.உ. சிதம்பரனாரின் வரலாற்றை முதன் முதலில் எழுதி வெளியிட்டவர் யாருன்னா பரளி சு நல்லையப்பர். வ.உ. சிதம்பரனாரின் வரலாற்றை முதன் முதலில் எழுதி வெளியிட்டவர் பரளி சு நல்லையப்பர். இரண்டாவது வினா, உறங்கி கிடக்கும் மக்களை அறிவாகிய சாட்டையால் அடித்து எழுப்பியவர் யாருன்னா சுப்பிரமணிய சிவா. ஞானபானு என்ற இதழில் எழுதியிருக்கிறார். உறங்கி கிடக்கும் மக்களை அறிவாகிய சாட்டையால் அடித்து எழுப்பியவர் சுப்பிரமணிய சிவா, ஞானபானு இதழ். மூன்றாவது வினா, தமிழில் குழந்தைகளுக்கான இதழ் அப்படின்னா பாலதீபிகை. தமிழில் குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்ட இதழ் பாலதீபிகை. நான்காவது வினா, இந்தியாவில் வெளியான குழந்தைகளுக்கான முதல் இதழ் எந்த ஆண்டு எந்த இடத்தில் வெளியிடப்பட்டது? மேலே இருக்கக்கூடிய வினாவோட தொடர்புடையது. இந்தியாவில் வெளியான குழந்தைகளுக்கான முதல் இதழ் எதுனா பாலதீபிகை. எந்த ஆண்டு வெளியிடப்பட்டதுன்னா 1840. எந்த இடத்தில் அப்படின்னா நாகர்கோவில். ஐந்தாவது வினா, மாதர் மறுமணம் என்ற மாத இதழின் ஆசிரியர் மரகதவல்லி. மாதர் மறுமணம் என்ற மாத இதழுடைய ஆசிரியர் மரகதவல்லி. ஆறாவது வினா, நீதி என்ற இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு 1917. நீதி என்ற இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு 1917. இந்த நீதி என்ற இதழுடைய பெயராலே தான் நீதி கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. ஏழாவது வினா, ஜனசக்தி என்ற வார இதழை தொடங்கியவர் ஜீவா. ஜனசக்தி என்ற வார இதழை தொடங்கியவர் ஜீவா. எட்டாவது வினா, தந்தி என்ற நாளிதழ் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1942. தந்தி என்ற நாளிதழ் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 1942. இதில் தந்தி என்ற இதழ் நாளிதழா, மாத இதழா, வார இதழா அப்படின்னு கேட்டால் தந்தி என்பது நாளிதழ் அப்படின்ற வினாவும் வரலாம். ஒன்பதாவது வினா, மதுவிலக்கு பிரச்சாரத்திற்காக ராஜாஜி நடத்திய இதழ் எதுனா விமோசனம். மதுவிலக்கு பிரச்சாரத்திற்காக ராஜாஜி நடத்திய இதழ் விமோசனம். பத்தாவது வினா, லண்டன் வரை சென்று தமிழ் நாடகம் நடத்தியவர் யாருன்னா கிருஷ்ணசாமி பாவலர். லண்டன் வரை சென்று தமிழ் நாடகம் நடத்தியவர் யாருன்னா கிருஷ்ணசாமி பாவலர். 11வது வினா, தேசபந்து என்ற வார இதழை தொடங்கியவர் தேப்போ கிருஷ்ணசாமி பாவலர். தேசபந்து என்ற வார இதழை தொடங்கியவர் தேப்போ கிருஷ்ணசாமி பாவலர். 12வது வினா, 1715 முதல் காகித ஆலையை அமைத்தவர் சீகன் பால்கு. 1715 முதல் காகித ஆலையை அமைத்தவர் யாருன்னா சீகன் பால்கு. 13வது வினா, தமிழ்நாட்டின் முதல் அச்சகம் எங்கே ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா காயல்பட்டினம் அல்லது புன்னை என்ற இடத்துல துவங்கப்பட்டது. தமிழ்நாட்டின் முதல் அச்சகம் காயல்பட்டினம் அல்லது புன்னை. 14வது வினா, தமிழ் அச்சுக்கலையின் தந்தை யாருன்னா ஹென்ரிக் பாதிரியார். தமிழ் அச்சுக்கலையின் தந்தை ஹென்ரிக் பாதிரியார். 15வது வினா, தமிழ் இதழ்களின் தந்தை கா சுப்பிரமணியன். தமிழ் இதழ்களின் தந்தை கா சுப்பிரமணியன்.
16வது வினா, தமிழ் மக்களின் இதழ்களின் தந்தை அப்படின்னா சீபா ஆதித்தனார். தமிழ் மக்களின் இதழ்களின் தந்தை அப்படின்னு கேட்டால் சீபா ஆதித்தனார். 17வது வினா, போர்ச்சுகல் மொழியில் எழுதப்பட்ட தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் எதுனா தம்பிரான் வணக்கம். போர்ச்சுகல் மொழியில் எழுதப்பட்டு தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் அப்படின்னா தம்பிரான் வணக்கம். 18வது வினா, தமிழ் மேகசின் என்ற இதழ் வெளியிடப்பட்ட ஆண்டு 1831. தமிழ் மேகசின் என்ற இதழ் வெளியிடப்பட்ட ஆண்டு 1831. 19வது வினா, இந்தியாவில் முதல் அச்சுக்கூடம் அமைக்கப்பட்ட இடம் கோவா, 1556 அமைக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் முதல் அச்சுக்கூடம் அமைக்கப்பட்ட இடம் கோவா, 1556. 20வது வினா, இந்து சமயத்தின் முதல் இதழ் தத்துவ போதினி. இந்து சமயத்தினுடைய முதல் இதழ் எதுனா தத்துவ போதினி. எந்த ஆண்டு இது வந்தது அப்படின்னா 1864. இந்து சமயத்தின் முதல் இதழ் தத்துவ போதினி எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது அப்படின்னா 1864. அப்போ இதழியல் தொடர்பாக இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா நம்ம 20 முக்கியமான வினாக்கள் பற்றி பார்த்தோம். கட்டாயமாக இந்த வினாக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பார்த்திங்கன்னா நாடகம், இதழியல், நாட்டுப்புறவியல் அப்படின்னு சொல்லிட்டு பிஜிடிஆர்பியில் பார்த்திங்கன்னா இப்போ புதிதாக சேர்க்கப்பட்ட பகுதிகளிலிருந்து பல வினாக்கள் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். கட்டாயமாக தொடர்ந்து பாருங்கள். ஏற்கனவே பார்த்திங்கன்னா டிஆர்பி தொடர்பான வீடியோக்கள் நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். முந்தைய வீடியோக்களுடைய லிங்கை இந்த வீடியோவுடைய பதிவில் கொடுக்குறேன், பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.